ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
திருப்பரங்குன்றம் கோயில் பிரச்சினையில் முதல்வர் ஸ்டாலின் மௌனமாக உள்ளார். இத்தனை நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. இன்னும் திமுகவில் நீடிப்பதற்கு எனக்கு மனம் இல்லை என கூறி திமுக நெல்லை இலக்கிய அணி முன்னாள் தலைவர் சஞ்சய்குமார் இந்து முன்னணியில் சேர்ந்தார்.
சகோதரர் சஞ்சய்குமார் அவர் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. சஞ்சய்குமார் அவர்கள் திமுகவினுடைய முன்னாள் நெல்லை மாநகர இளைஞரணியினுடைய இலக்கிய அணியினுடைய தலைவராக இருந்தார்.
இலக்கிய
இப்போது நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார். மாநகரில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்த நபர். அது மாத்திரம் இல்லை, திருநெல்வேலி மாநகரில் இருக்கக்கூடிய திமுக சார்பில் பராமரிக்கக்கூடிய ஈவேரா சிலை, அண்ணாதுரை சிலை, இந்த ரெண்டு சிலையையும் பராமரிக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பை கடந்த ஏழு வருஷமாக செய்துட்டு வந்தவர் நம்முடைய சகோதரர் சஞ்சய்குமார் அவர்கள். சுப வீரபாண்டியன் அவர்கள் நடத்தக்கூடிய திராவிட பள்ளி, அந்த திராவிட பள்ளியில் பயிற்சி பெற்று அதற்கான சான்றிதழ்களை பெற்றவர். அப்படிப்பட்ட திராவிட பாரம்பரியத்தில் தி திமுகவினுடைய அடிப்படை கொள்கை சித்தாந்தத்தில் வந்த ஒரு நபர் இன்றைக்கு இந்த திரா திருப்பரங்குன்றம் விஷயத்தில் திமுகவினுடைய ஒருதலைபட்சமான நிலைப்பாடு, அதனை அதில் மனம் வேதனைப்பட்டும், அதே போல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழர்னுடைய கடவுளாக இருக்கக்கூடிய, தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தைப்பூசத்திற்கு கூட தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லாததுனாலையும் மனம் வேதனைப்பட்டு திமுக ஹிந்துவுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற முடிவெடுத்து இன்றைக்கு நம்முடைய ஹிந்து முன்னணி பேரியக்கத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவரை ஹிந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக வருக வருகவென வரவேற்கிறோம்.
காரணம் என்ன? நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது திராவிட பாரம்பரியத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். திராவிட பாரம்பரியத்துலேருந்து இன்றைக்கி இந்து முன்னணிக்கு வராருன்னா அண்ணன் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றம் வந்து என் மனசு ரொம்ப பாதிச்சு. அது ஒரு தலைபட்சமாக வந்து அரசாங்கம் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்து அதில் ஒரு அரை மணி நேரத்தில் அனுமதி கொடுத்த அரை மணி நேரத்தில் இருபதாயிரத்துக்கு மேலே ஆட்கள் வந்து கூடி அந்த போராட்டத்தை இது பண்ணுங்க. இது இன்றைக்கின்னு இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து திருப்பரங்குன்றம் மேட்ரு நடந்துட்டு இருக்கு. முத முதல்ல காங்கிரஸ் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர்னு ஒருத்தர் ஆரம்பித்து அதுலேருந்து போராடின இது திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு முன்னாடி ஆட்சி இருந்தாங்க, இதுக்கப்புறம் ஆட்சி இருந்தாங்க, ஏன் இந்த ஆட்சியில் மட்டும் இது பண்ணுறாங்கங்கிறது தெரியல.
இப்ப அந்த ஒரு காரணத்துக்காக தான் வெளியே வந்துருக்கீங்க.
ஒரு காரணத்துக்காகனு இல்லை, எனக்கு இந்து விரோத இந்து விரோதமாக ஆயிட்டு இருக்கு. அதனால் நான் இதில் விலகி வந்து தி திமுக இந்து விரோத கட்சியாக மாறிட்டு இருக்கு.
எது எது யார் இந்து விரோதமா? இல்ல, அவரே மேடையில சொல்றாரு, நான் என்னோட மனைவி கோயிலுக்கு போறாங்க, நான் இந்துக்கள் தான் சொல்லி போன சட்ட சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு.
இல்லை, எல்லாம் சொல்லட்டும். அந்த திருப்பரங்குன்றத்துக்கு எதுக்காண்டி இவ்வளோ இவ்வளோ தூரம் நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, இதுதான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணம் இதுதான். திமுகவில் பல பேர் இன்றைக்கும் வருவதற்கு இது வந்து முதல் படி, இவர் வந்திருக்கிறது முதல் ஸ்டெப்பு. இன்னமும் பல பேர் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இன்னும் யார் வர போறா? வாகன காப்பகம்னு சொல்லி திருச்செந்தூர் கோவில் நிர்வாகமே வச்சிருக்கு. கடந்த தைப்பூசத்துக்கு அங்கே செல்லும் பக்தர்கள் செல்லும் போதெல்லாம் அவங்கள மிக கடுமையாக குடிபோதையிலிருந்து அந்த ஊழியர்கள் வந்து மிக கடுமையான வார்த்தையால் பேசியதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இது தொடர்பாக இந்து முன்னணி என்ன மாதிரி, இதுக்கு எதுவும் தகவல் வந்திருக்கா இந்து முன்னணிக்கு? இது தொடர்பாக எதுவும் கோயில் நிர்வாகத்திலிருந்து கேட்டிருக்கீங்களா?
இல்லை, இந்த தைப்பூச திருவிழாவில் தமிழகம் முழுவதும் பல்வேறு கோயில்களில் கோயில் அறநிலையத்துறையினுடைய பணியாளர்களால் பொதுமக்கள், பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் வேதனைக்குள்ளாக இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு அங்கம் தான் நீங்கள் திருச்செந்தூரில் சொன்ன அந்த வாகன காப்பகத்தில் குடிபோதையில் நடந்த சம்பவம். இது திருத்தணியாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், தமிழ் அறுபடை வீடுல எந்த இடத்துலையுமே இந்த தைப்பூசத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான அடிப்படையான வசதிகள் கூட இந்த அறநிலையத்துறை செஞ்சு கொடுக்கல. லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை போறாங்க, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியோ அல்லது அவங்களுக்கு பா பாத யாத்திரை போறவங்களுக்கு ஒரு ஒரு சில நிமிடங்கள் இளைப்பாறுவதற்கான வசதியோ எந்த விதமான அடிப்படை வசதி எதையுமே செய்து கொடுக்கல. பக்தர்களாக அங்கங்க அன்னதானம் கொடுத்தாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கூட அறநிலையத்துறை கொடுக்கல. அன்னதானம் கொடுத்ததையும் கூட இந்த தமிழக அரசாங்கம் என்ன சொன்னிச்சு, எங்களை கேட்காம எங்கிட்ட அனுமதி வாங்காம உணவுத்துறையிட்ட அனுமதி வாங்காம அன்னதானம் கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தா நாங்க அபராதம் போடுவோங்கிறலாம் எவ்வளவு பெரிய அடக்குமுறையான கொடுங்கோல் அரசாங்கம். இவங்களும் அறநிலையத்துறையும் அன்னதானம் கொடுக்காது, அன்னதானம் கொடுக்கிறவனையும் கொடுக்க விட மாட்டேங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு இந்து இந்து விரோத செயல், இந்துக்களை ஒடுக்கக்கூடிய செயல். அதனுடைய வெளிப்பாடு தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.